கட்டாய கல்வி உரிமை சட்டம் இணையதளம் நடப்பாண்டில் இன்னும் தொடங்கப்படாத நிலையில் நடப்பாண்டில் மாணவர் சேர்க்கை என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. இதற்கு தமிழக அரசு எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன பார்க்கலாம்.
RTE அதாவது கல்வி உரிமை சட்டம் என்பது மாணவர் சேர்க்கை தொடர்பாக நாடு முழுவதும் பின்பற்றப்பட்டு வருகிறது. கல்வி உரிமை சட்டம் என்பது இந்தியாவில் 6 வயதில் இருந்து 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான கட்டாய கல்விக்கான சட்டம். கடந்த 2009ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டு 2010ஆம் ஆண்டு அமலுக்கு வந்தது. தனியார் பள்ளிகளில் 25% இடங்களை ஏழை எளிய மற்றும் சமுதாயத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு ஒதுக்க வேண்டும். தொடக்க கல்விக்கு குழந்தைகளை தயார்படுத்துவதற்காக இந்த திட்டம் பயன்படுகிறது. கல்விக்குரிய அடிப்படை வசதிகள் மற்றும் கல்வி முறையை மேம்படுத்துதலும், பள்ளியில் ஆசிரியர் மாணவர்கள் விகிதம் மற்றும் பள்ளிகளின் உள்கட்டமைப்பையும் கல்வி உரிமை சட்டத்தின் சிறப்பு அம்சமாக உள்ளது. தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளியில் சேர்க்க விரும்பும் பெற்றோர் இந்த RTE இணையதளத்தில் சென்று விண்ணப்பித்து வந்தனர். மாணவரின் புகைப்படம், பிறப்புச் சான்று, பெற்றோர் அடையாள அட்டை, முகவரி சான்று உள்ளிட்ட விவரங்களை பதிவிட்டு பள்ளியில் சேர்க்க முடியும். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் உள்ள பள்ளிகளிலும் சேர்ப்பதற்கு இந்த தளத்தின் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ள இயலும். ஆனால் நடப்பாண்டில் இன்னும் மாணவர் சேர்க்கை ஆரம்பமாகாததால் தங்கள் குழந்தைகளை சேர்க்க முடியாமல் பெற்றோர் தவித்து வருகின்றனர். நடப்பாண்டுக்கான மாணவர் சேர்க்கை இதுவரை தொடங்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் மாணவர் சேர்க்கை தொடங்கப்படவில்லை. தமிழகம் முழுவதும் பள்ளிகள் ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் இன்னும் ஒரு வாரத்திற்குள் இந்த பிரச்சினைக்கு அரசு எவ்வாறு தீர்வு காணப்போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது.